இதான் நடந்ததா?
சார், நீங்கள் இந்த டைமில்?
இந்த பொண்ணு உங்கள் பொண்ணா?
ஆமாம் சார்.
ஓ அப்படியா? ஏதோ கொலை பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா?
என்னது, கொலை பண்ணிட்டாளா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை சார்.
ஓகே. நீங்கள் சொல்கிறது நிஜமான செக் பண்ணிவிடுவோம். நீங்களும் வாங்க, மேலே போய் பார்க்கலாம். கம். ம்
ஆ
ம் ம்
சார், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சார்.
ஆ
உங்ககிட்ட சில விஷயங்கள் சொல்லணும் சார்.
ம் அப்படியா?
ஒரு 2 மினிட்ஸ் டைம் கொடுங்க சார், போதும்.
ஓகே. உங்கள் பொண்ணு சொன்ன ஸ்டோரியை தவிர்த்து வேற ஏதாவது இருக்கா?
Good morning. Coffee
அங்க வை.
ஆ அங்க வச்சிடவா? ஏண்டி என்ன திமிரு உனக்கு?
ம்,
நியாயமா பார்த்தா நீ எனக்கு காஃபி போட்டு கொடுத்துருக்கணும். பாவம் வேலை பார்க்கறேன்னு போட்டுட்டு வந்தா ஒரு thanks கூட சொல்லாம அங்க வச்சுட்டு போன்னு சொல்ற. எவ்வளோ பில்டப் கொடுக்குறடி நீ?
பிஸியா இருக்க, கண்ணு தெரியலையா?
பிஸியா? என்ன IAS IPS படிச்சிட்டு இருக்கியா? என்னதான் பண்ற நீ அங்க?
நோ, பிஸியா இருக்கேன்னு சொன்னேன்ல.
உன்ன அப்படிலாம் இல்லை. என்ன காட்டு பார்க்கலாம்.
நோ
காட்டுன்னு சொல்றேன்ல நந்து, ஒழுங்கா காட்டு.
நோ நோ
காட்ட போறியா இல்லையா பண்ணி?
நோ சொன்னேன்ல.
காட்டுன்னு சொல்றேன்ல, ப்ளீஸ் நந்து.
No no
ஏய் காட்டு.
ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் காட்டுன்றேன்ல நந்து.
நோன்னு சொன்னேன்ல.
ஏய் இங்க.
ஏய் நோ.
ஏய் நில்லு. ஏய் ஏய் ஆ மாட்டிக்கிச்சு. இதுக்கு இவ்வளோ பெரிய பில்டப். ஆ ஆ ஆ ஆ ஏய் thank you Nandini. முக்கியமான விஷயம், பாப்பாவுக்கு ஒரு ரூம் ஒதுக்கிட்டு அந்த ரூம் முழுக்க பொம்மை வச்சிடலாம். இன்னொரு முழுக்க ட்ரெஸ் வச்சுக்கலாம். பாப்பாக்கு நைட் எந்த டிஸ்டர்பும். ஏய் ஒன்றும் இல்லை.
என்ன நீ ஒரு பேப்பருக்காக இப்படியா?
பேப்பரா? இது பேப்பர் இல்லை, நம்ம காதலோட அடையாளம். எஸ்,
கணக்கெடுக்கிறதுக்காக வந்திருக்கோம் சார்.
இந்த டைம்லையா? ஆ நந்தினி இங்க வா.
நீங்கள் எத்தனை பேர்?
நான் என் ஒய்ஃப் மொத்தம் 3 பேர் இருக்கோம்.
2 பேர் தானே சார்?
சார் உங்களுக்கு புரியலையா? நானும் என் மனைவி மொத்தம் 3 பேர் இருக்கோம்.
ஆனால் 2 பேர் தானே இருக்கீங்க சார்.
சார் மொத்தம் 3 பேர் இருக்கோம்.
ஐயோ சாரி சார், நீங்கள் 2 பேர் தான் சார் இங்கே இருக்கீங்க.
3 பேர் இருக்கோம். 3 பேர்
எனக்கு புரியுது சார், ஆனால் குழந்தை பிறக்காம கணக்கு இல்லை சார். வரேன் சார்.
சார். என் பாப்பா பேரு பத்மலதா. அது அப்படியே கணக்கில் எழுதிக்கிங்க. அது எங்க அம்மா பேரு. ஆ ஹேய் நந்தினி, நீ என்ன மென்டலா? என்ன வேணும் உனக்கு?
அட என்னாச்சுங்க?
நீ இப்ப எதுக்கு சம்மந்தமே இல்லாம கீழே இறங்கி வர?
ஒன்னும் ஆகாதுங்க.
என்ன ஒண்ணு இல்லைன்னு சொல்ற? உனக்கு ஏதாவது தேவைன்னா என்கிட்ட சொல்லு, நான் பண்ண போறேன்.
எனக்கு ஒன்னும் தேவையில்ல.
இரு ஒரு நிமிஷம்.
நோ.
இப்ப பயமா இருக்குல்ல, அதே பயம்தான் எனக்கும். சரி சரி, கீழே கொஞ்சம் பார்த்து வா. ஆ, டாக்டர் உங்ககிட்ட என்ன சொன்னாங்க? ரெஸ்ட் எடுக்க சொல்லி சொன்னாங்க தானே? உன்னை நடக்கவே கூடாதுன்னு சொன்னாங்க. நீ என்னன்னாக்கா எல்லா வேலையும் நீயே பார்த்துக்கிட்டு இருக்க. ஆ உக்காரு. இந்த டைம்ல ஃபுல்லா நீ ரெஸ்ட் தான் எடுக்கணும்.
இப்போ என்ன பண்ண போறேன்னா, உன் கால் எடுத்து என் மேலே வச்சு, ஏய் ஒன்றும் கிடையாது, நீ உட்காரு, அமைதியா இரு.
ஐயோ வேணாம், ஐயோ வேணாம்.
ஆ ம் ம் இப்போ ரிலாக்ஸாக இருக்கா? சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேன்.
பழம்லாம் சாப்பிட்டியா? ம்
ம், எல்லாம் சாப்பிட்டேன்.
ச்சே. ம்
என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, நீ ரிலாக்ஸாக இரு. ம் ச்சே. ஹலோ
சார், ஆஃபீஸ்க்கு எப்போ சார் வருவீங்க? உங்களுக்காக வெயிட்டிங் சார்.
யோ, ஒர்க் ஃப்ரம் ஹோமியா? நான் ஆஃபீஸ்லாம் வரமாட்டேன்.
சார், இதை கேட்டு கேட்டு காது புளிச்சு போச்சு. வாங்க சார் ஆஃபீஸ்க்கு, IT file submit பண்ணணும்.
அவ்வளோ அவசரம்னா நான் ஆன்லைன்லேயே பண்ணுறேன்யா, இங்கேருந்து பண்ணி அனுப்புகிறேன் வை.
என்ன சார் உங்கள் ஆஃபீஸ் வேலை நீங்களே இப்படி பேசினா எப்படி சார்? ஏன் எல்லாத்தையும் ஆன்லைனில் தான் பண்ணுவீங்களா நீங்கள்?
சரி இரியா, நான் வரேன். இவன் வேற.
ஆஃபீஸ்லேருந்து கால்ஸ் வந்தா இப்படி நெக்லெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஆஃபீஸ் போகிறத விட நான் இங்கே இருக்கிறதா முக்கியம்.
என் டெலிவரிக்கு இன்னும் 10 டேஸ் டைம் இருக்கு.
எனக்கும் அதுதான் பயமே. இன்னும் 10 நாள் தான் இருக்கு. உன்னை இப்படிலாம் விட்டுட்டு என்னால் போக முடியாது. உனக்கு எப்போ வேணாலும் டெலிவரி ஆகிடுன்ற பயத்தில் நான் இருக்கேன். நீ என்ன ஆஃபீஸ் போன்ற?
என்னால் என்னை பார்த்துக்க முடியும். என் டெலிவரிக்கு இன்னும் 10 டேஸ் டைம் இருக்கு.
அது இல்லை நந்து,
அதெல்லாம் இல்லை, முதல்ல ஆஃபீஸ்க்கு போ.
ஆஃபீஸ்க்கு போகலாம் ஒன்றும் ஆயிடாது. இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை, நீ அதெல்லாம் விடு.
ஒர்க்கை எதுக்கு நெக்லெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? Please go and I can take care of myself.
பிரச்சனை இல்லையா?
Yes I can.
உனக்காக போகிறேன்.
ஓகே.
சரி, பத்திரமா இரு.
யா, அங்கே எதுக்கு?
ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு போகிறேம்மா. இப்படியே போனால் அதுக்கு ஏதாவது சொல்லுவானுங்க.
ஓ, என்ன இவ்வளோ துணி? வேலைக்கார பொண்ணு வரலல்ல?
Hello Bharat, please pick up the call. Pick up the call. Please Bharat, pick up the call. ஃபோனை லிஃப்ட் பண்ண. Please.
Sign பண்ணுங்க சார்.
எங்க?
இதோ இங்கே ஒன்று. அப்பாடா.
ஓகே, அடுத்து?
அவ்வளோதான் சார்.
ஆ, அவ்வளோதானா?
அவ்வளோதான் சார்.
இந்த ஒரு சின்ன சைன் பண்ணுறதுக்காக என்ன 30 கிலோமீட்டர் அடிச்சு பிடிச்சி வர சொன்னியா? அதுவும் இந்த டைமில்.
சார் சைன் இப்படி தானே சார் போடணும். அதுவும் இல்லாமல் இன்கம் டேக்ஸ் 1 வீக் முன்னாடி அனுப்ப வேண்டிய ஃபைல் சார் இது. இன்னும் கொஞ்சம் போயிருந்தால் மொத்தமாக போயிருக்கும் சார்.
நீலாம் ஒரு மனுஷன் தானே? உலகமே அழிய போகுதுன்னு சொன்னாலும் ஈன்னு பல்ல காட்டிட்டு நிற்கிற. ஒரு பிரச்சனையில் இருக்கும் எப்படி இருப்போம், ஒரு நார்மலாக இருக்கணும் எப்படி இருப்பான்னு கூட உனக்கு சுத்தமாக தெரியாதுல்ல?
<laughs> எனக்கு தெரியாது சார்.
உனக்கு என்னதான்டா தெரியும்?
Connect the Bluetooth. Connect the Bluetooth. Hello. Please அம்மா, ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிடலாம்.
ஹலோ, ஹாய் நந்து, இன்னும் தூங்கலையா நீ?
ஹலோ, எனக்கு பெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
என்ன பெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சா? எப்படி இவ்வளோ சீக்கிரம் பெயின் ஸ்டார்ட் ஆச்சு? இன்னும் 10 டேஸ் டைம் இருக்குல்ல? ஹே நந்து, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் பண்ணு, நான் வந்துக்கிட்டே இருக்கேன், நீ வீட்டில் இரு என்ன? ஓகே, ஒரே நிமிஷம், நான் ஒரு வேலை பண்ணுறேன், ஆம்புலன்ஸுக்கு உடனே கால் பண்ணுறேன். ஒரு நிமிஷம் லைனில் இரு, ஆம்புலன்ஸுக்கு கான்ஃபரன்ஸ் கால் போடுறேன். Hello ambulance சார், நான் மதுரா நகர்லேருந்து கால் பண்ணுறேன் சார்.
சொல்லுங்கள் சார்.
சார், என் ஒய்ஃப் மாசமாக இருக்காங்க. நான் ஒரு வேலையை இப்போ கொஞ்சம் வெளியே வந்திருந்தேன். அவங்களுக்கு லேசாக வலி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கொஞ்சம் சீக்கிரமாக ஆம்புலன்ஸ் அனுப்புறீங்களா?
நீங்கள் சொன்ன ஏரியாவில் ரோட்ஸ்லாம் பிளாக் ஆயிருக்கு சார். 1.5 ஹவர்ஸ் ஆகிடும் சார் எப்படியும்.
என்ன அவ்வளோ நேரம் எடுக்குமா சார்? அவ்வளோ நேரம்லாம் வெயிட் பண்ண முடியாது சார், ரொம்ப அர்ஜென்ட் சார், கொஞ்சம் சீக்கிரம். ஹலோ ஹலோ, ச்சே, கட் பண்ணிட்டான்.
நந்து, நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ஹலோ
சார் சொல்லுங்க சார், ஃபோன் கட் ஆயிடுச்சு.
மினிமம் 1 hour ஆகும் சார்.
என்ன சார் இப்படி பண்றீங்க? கொஞ்சம் சீக்கிரம் அனுப்புங்க சார், டைம் இல்லை சார், ப்ளீஸ் சார்.
நாங்கள் ட்ரை பண்ணுறோம் சார்.
நந்து,
அம்மா,
நீ என்கிட்ட பேசிக்கிட்டே இரு. நந்து, நீ எதுக்கும் டென்ஷன் ஆகாத, நான் வந்துக்கிட்டே இருக்கேன், பயப்படாம இரு.
என்னால முடியல.
ஆ ஆ நான் ஒன்று பண்ணுறேன், நான் பிரகாஷ் கால் பண்ணுறேன். ஆ pickup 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 Prakash. Hello Prakash, போனை எடுறா. ஆ கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் ஸ்னேகா கால் பண்ணுறேன். ஆ நாட் ரீச்சபிள்னு வருதே.
ஹோச்பிடலிக்கு இன்னொரு10 km டிஸ்டன்ஸ்ல இருக்கேன். நானே வந்துடுறேன்.
என்ன
நீ டைரக்டா ஹாஸ்பிட்டலுக்கே வந்துடு, நான் வந்துடுறேன்.
நீ டிரைவ் பண்ணிட்டு இருக்கியா? அதுவும் இந்த நேரத்துலையா? No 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 no, நீ அதெல்லாம் பண்ணாத, நான் வந்துக்கிட்டே இருக்கேன். நீ எங்க இருக்கோ அங்கேயே இரு, நான் வந்துக்கிட்டே இருக்கேன். நான் சொல்றதை கொஞ்சம் தயவு செய்து புரிஞ்சுக்க நந்து. சரி, நீ டிரைவ் பண்றல, அப்போ ஒன்று பண்ணலாம். நல்ல காமா ஸ்லோவாக டிரைவ் பண்ணிட்டு வந்துட்டே இரு. எதிரில் ஒரு பைபாஸ் இருக்கும், அந்த பைபாஸில் நல்ல ஸ்லோவாக டிரைவ் பண்ணணும், புரியுதா? அப்புறம் அதே போல் ஆப்போசிட்டில் வர வண்டியோட ஐபீம் அதிகமாக இருக்கும், ஸ்லோவாக வரணும், பார்த்து நிதானமாக வரணும்.
சரி,
நான் ஆப்போசிட் டைரக்ஷன்லாம் வந்துக்கிட்டு இருக்கேன், நீ ஒன்றும் கவலைப்பட வேணாம்.
ஓகே
ஓகே ஓகே தானே?
ஓகே
நான் சொல்கிறது கேட்குது தானே? ஆ சரி, ஓகே. ரொம்ப ஸ்லோவாக டிரைவ் பண்ணு நந்து.
ஓகே.
நீ ஓகே தானே? நான் வந்துக்கிட்டே இருக்கேன். ஆ நந்தினி கிட்ட நெருங்கிட்டேன். ஆ நந்தினி, என்னாச்சு? என்ன என்ன சத்தம் அது? Hello Nandini, hello Nandini, Nandini, hello, நான் பேசுறது கேட்குதா? ஹலோ நந்தினி, கான்சியஸில் இருக்கிற ட்ரை பண்ணு நந்தினி. நந்தினி, என்கிட்ட கொஞ்சம் பேசு நந்தினி. நந்தினி, ஓகே ஓகே, நீ பயப்படாத, நான் வந்துக்கிட்டே இருக்கேன் நந்தினி. Okay, relax. ஆ ஆ Nandini, உனக்கு கேட்குதா? நம்ம லவ் பண்ண டைமில் உனக்கு ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். அப்போ முத முத நான் உனக்கு ப்ரப்போஸ் பண்ண வந்தப்போ நீ ஒத்துக்கவே மாட்டேன்னு நான் ரொம்ப டென்ஷனில் இருந்தேன். நீ ஒத்துக்கலைன்னா நான் செத்து போயிடுவேன்னு நான் ரொம்ப பயத்தில் இருந்தேன். இப்போ அதை விட ரொம்ப டென்ஷனாக இருக்கு நந்தினி எனக்கு. ப்ளீஸ் தயவுசெய்து பேசு நந்தினி. ஓகே ஓகே, நான் அவ்வளோ டென்ஷனில் இருந்து கூட நான் உனக்கு ப்ரப்போஸ் பண்ணேன். நீ கூட எனக்கு I love you டூன்னு கூட சொன்னியே. அன்னைக்கு சொல்ல முடியாத அளவுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். இப்போவும் அதே சந்தோஷம் எனக்கு வேணும் நந்தினி. மறுபடியும் என் லைஃப்பில் நீ எனக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுப்பியா? Please please Nandini, I love you Nandini. ஏதாவது பேசு நந்தினி.
Hello, oh shit, phone வேறு சுவிட்ச் ஆஃப். இப்படி சொதப்பிடுச்சே. ஓ ஐயோ. Okay okay cool. Phone பேசிக்கிட்டு இருந்த டைமில் கரெக்டாக பைபாஸ் வந்திருப்பா. அப்படின்னா இங்கிருந்து பக்கத்தில் தான். எஸ்.